Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல லக்ஷ்மண் மாமாக்கு பாபா எவ்வளவு ஒரு அற்புதமான லீலை நிகழ்த்தினார் அப்படின்றத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த லக்ஷ்மண் மாமா அப்படின்றவர் முதல்ல யாரு? பொதுவாக நான் போன கமெண்ட்ல, அதாவது போன எபிசோட்ல ஒரு பக்தை கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பாபா என்கிட்டேருந்து எல்லாமே எடுத்துட்டாரு, நம்ம எல்லா விஷயத்திலையும் நம்ம நம்பிக்கை வந்து பாபா மேல வந்து அப்படி குருட்டாம்போக்குல ஒரு நம்பிக்கை அப்படின்றது வந்து பாபா மேல எல்லாத்துக்குள்ள நம்பிக்கை வைக்க வேண்டாம் அப்படின்னு நீங்க மனசை தளர விடவே விடாதீங்க. நிச்சயமாக நம்ம எல்லாரையும் பாபா காப்பாத்துவார். பாபாக்குன்னு இப்போ மேன் ப்ரப்போசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? நம்மளுக்கு நம்ம மனசுல ஒரு எண்ணம் இருக்கும், அதே தான் கடவுள் பண்ணணுமா பண்ணுவாரா அப்படின்னா கிடையவே கிடையாது. நம்ம எப்படி வாழ்க்கையில போகணும் அப்படின்னா அவர் போட்டு கொடுக்கிற அந்த பாதையில நம்ம போறோம். இப்போ இப்போதைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னா என்னடா பாபா நம்மளை கைவிட்டுட்டாரே அப்படின்னு தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. பாபா எந்த ஒரு பக்தனையும் கைவிடவே மாட்டார் அப்படின்றதற்கு லக்ஷ்மண் மாமாவே ஒரு பெரிய உதாரணம். இன்னைக்கும் பாபா பக்தர்களான நம்ம பாபா உயிரோடு இருக்கார் அப்படின்றதற்கும் லக்ஷ்மண் மாமா கிட்ட ஒரு அற்புதமான லீலை மூலமாக பாபா அதை காமிச்சிருக்கார். முதல்ல ஒரு பக்தனுக்கு எப்பங்க பக்தி அப்படின்றது அதீத பக்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அது எப்ப வரும்? ஒண்ணுமே பண்ணாம வருமா அப்படின்னா இல்ல. அந்த மாதிரி லக்ஷ்மண் மாமா அற்புதமா ஜோசியம் பாப்பார். ஜோதிட சாஸ்திரத்துல அவர் ஒரு வல்லுனர். அப்போ ஜோசியம் பார்த்த அந்த லக்ஷ்மண் மாமாக்கு தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாதா? ஆனா அதே லக்ஷ்மண் மாமாக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கும் பொழுது என்ன பண்றதுனே தெரியல. அவருடைய மகன் பாப்பாஜி அப்படின்றவர் ஓடி போய் பாபா கிட்ட சரணாகதி அடையலாமே அப்படின்னு யோசிக்கிறார். ஏன்னா லக்ஷ்மண் மாமாக்கு கொடுக்காத மருந்துகள் கிடையாது, பார்க்காத டாக்டர் கிடையாது, எல்லாம் பண்ணியும் ஏன் என்னுடைய தந்தையாருக்கு சரியாகல அப்படின்னு பாப்பாஜி ரொம்ப யோசித்து யோசித்து என்னுடைய தந்தையை நான் இழந்துருவேனோ அப்படின்ற ஒரு பயத்துல நம்ம நேரா எத்தனையோ பக்தர்கள் பாபா கிட்ட சரணாகதி அடைஞ்சு காப்பாத்தப்பட்டிருக்காங்களே, நம்மளுடைய அப்பாவையும் பாபா காப்பாத்துவார் அப்படின்னு அந்த நம்பிக்கையோட நேரா துவாரகாமாயி ஷிரடிக்கு போறார். அந்த துவாரகாமாயில பாபாஜி சொல்றார், பாபா என்னோட அப்பாக்கு ரொம்ப முடியல பாபா, தயவு செஞ்சு நீங்க காப்பாத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே பாபா கெட்ட கெட்ட வார்த்தையில பாப்பாஜியை திட்டுறாராம். அந்த வார்த்தைகளை தாங்க முடியாம, ஏன் பாபா இப்படி திட்டுறார் அப்படின்னு தெரியலையே, உங்க அப்பாக்காக என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டினதுக்கு அப்புறம் பாப்பாஜி மனசு உடைந்து போய் வீட்டுக்கு வரார். ஏன் பாபா நம்மளுக்கு எதுவுமே பண்ணல, நம்ம இப்ப இருக்கிற நிலைமை இப்படிதான், பாபா நம்மளுக்கு பண்ணல அப்படின்னு நினைக்கிறோம்ல, ஆனா பாபாவுடைய மனசு மெழுகோட ஏதாவது ஒண்ணு நீங்க கண்டுபிடிக்கணுங்க, அந்த மாதிரிதான் அவரோட மனசு. அவ்வளவு ஒரு இரக்க குணம் பாபாக்கு. நம்ம உடனே பாபா யோசிக்கிறார், அடடா நம்ம பாப்பாஜி இப்படி திட்டி அமிச்சிட்டோமே, உடனடியாக நான் போய் பார்க்கணும் அப்படின்னு மறுநாள் பாபா நேரா வந்து பாப்பாஜியோட அப்பா, அதாவது லக்ஷ்மண் மாமாக்கு ஆசீர்வாதம் பண்ணி சொல்றார், லக்ஷ்மண் மாமா நீ கவலையே படாத, உனக்கு ஒண்ணுமே ஆகாது அப்படின்னு பாபா சொன்ன அந்த க்ஷணம், that very moment, அந்த க்ஷணம் லக்ஷ்மண் மாமா குணமடைந்தார். அப்போ ஏற்பட்ட நம்பிக்கைங்க கடைசி வரைக்கும் என்னதான் வாழ்க்கையில கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு வந்தாலும் பாபா என்னை காப்பாத்துவார் அப்படின்ற அந்த நம்பிக்கை ஒரு படி மேல இருந்தது. கஷ்டம் தலை தூக்கி ஆடும் பொழுதும் அதற்கு மேல பக்தி அப்படின்றது மறுபடியும் மறுபடியும் மேல போயிட்டு இருக்குமா. அதுதான் உண்மையான பக்தி, ஸ்ரத்தா சபூரி. அந்த பக்தி எப்படி இருக்கணும்? பொறுமையோட காத்திருங்க, உங்க கிட்ட பாபா வருவார் ஒரு நாள். அந்த எப்ப வருவார் அப்படின்னா அந்த டைம், அந்த டைம் டியூரேஷன் அது யாருக்குமே தெரியாது. ஆனா பாபா நிச்சயமாக வருவார். லக்ஷ்மண் மாமாக்கு உடம்பு முடியாம போன மாதிரி பாப்பாஜிக்கும் ஒரு கட்டத்துல உடம்பு முடியாம இருக்கும் பொழுது லக்ஷ்மண் மாமா பாப்பாஜிக்காக நம்ம பாபா கிட்ட போய் கேட்கணும் அப்படின்னு அந்த ஷிரடியில அந்த துவாரகா மாய்க்கு ஓடி போறார் லக்ஷ்மண் மாமா. பாபா நீங்க சொன்ன மாதிரி அத்தனை விதத்திலையும் காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி அத்ய சகலம் பரஸ்மை ஸ்ரீ நாராயணாயதி சமர்ப்பயாமின்னு பக்தர்கள் இருக்கணும்னு நீ சொல்லுவியே பாபா, அந்த மாதிரி என்னுடைய மகன் உன்னை நோக்கி சரணாகதி அடைந்தான் இல்ல, அவனை போய் நீ கைவிட்டுட்டியே பாபா, டாக்டர் இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல இறந்து போயிடுவான் பாப்பாஜி அப்படின்னு சொல்லும் பொழுது என் மனசு தாங்கல பாபா, நீங்க தான் காப்பாத்தணும் அப்படிங்கும் பொழுது அதே பாபா மறுபடியும் எப்படி பாப்பாஜி கிட்ட கெட்ட கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டினாரோ அதே மாதிரி மறுபடியும் லக்ஷ்மண் மாமா கிட்ட கெட்ட வார்த்தைகள்ல பாபா திட்டி அனுப்பிட்டார். லக்ஷ்மண் மாமாக்கு ஏன் இப்படி பாபா பண்றார் அப்படின்னு தெரியல. என்ன பாபா, என்னோட பாப்பாஜி இப்படி விட்டுட்டீங்களே, உங்ககிட்ட உங்க மேல அவ்வளோ நம்பிக்கையோட இருந்த அந்த பாப்பாஜி விடக்கூடாது பாபா அப்படின்னு மறுபடியும் பாபா கிட்ட போகும் பொழுது பாபா கெட்ட வார்த்தையில திட்டி அனுப்பிட்டார். மனசு உடைஞ்சு போய் வீட்டுக்கு வரார் லக்ஷ்மண் மாமா. அதே மாதிரி எப்படி பாப்பாஜி வரும் பொழுது திட்டி அனுப்பினாரோ இந்த முறையும் அதேதான் பாபா பண்ணார். எப்படி அடுத்த நாள் போய் லக்ஷ்மண் மாமாவை காப்பாத்தினாரோ, மறுபடியும் இந்த ச இந்த சூழ்நிலை நடந்ததுக்கு பிறகு அவர் என்ன பண்றது அப்படின்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருத்தே அப்படின்னு யோசிக்கிறார். ஆனா அதே பாபா மரம் இறங்கி நம்மளோடைய பாப்பாஜியை நம்ம திட்டி அனுப்பிட்டோமே, கண்டிப்பாக நம்ம போய் பாப்பாஜியை காப்பாத்தணும் அப்படின்னு மறுநாள் பாப்பாஜி அந்த தொட்ட அந்த க்ஷணம் தலையில தொடுறாரு, ஆசீர்வாதம் பண்றார். பாபா தன்னுடைய பொற்கரங்களால தலையில கை வைக்கிறார். பாபாவுடைய கரங்கள் தலையில பட்ட அந்த க்ஷணம் பாப்பாஜி குணமடைந்தார். இதை பார்த்த லக்ஷ்மண் மாமா ஆடி போயிட்டார். அப்போ பாபா என்ன சொல்றார் பாப்பாஜி கிட்ட அப்படின்னா, நீ இறந்து போயிடுவ அப்படின்னு லக்ஷ்மண் மாமா சொன்னா அதெல்லாம் நடக்காது பாப்பாஜி, நீ நூறு வயசு நல்லா இருப்ப அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணாராம் பாபா. பொதுவாக நம்மளை வாழ்த்துறவங்க அப்படி வாழ்த்துவாங்கல்ல, நூறு வயசு நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு. எல்லாரும் நினைச்சாங்க பாபாவும் அந்த மாதிரி வாழ்த்துறார் அப்படின்னு. ஆனா பாபா சொல்ற ஒரு ஒரு வாக்கும் சத்திய வாக்கு அப்படிங்கிறது பாப்பாஜி கிட்டேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா பாபா வாழ்த்தின அதே மாதிரி பாப்பாஜி நூத்தி ஒரு வருடங்கள் வாழ்ந்தாராம். பாருங்களேன். அப்ப பாபாவுடைய நாவலேந்து அதே பாபா என்ன சொல்லியிருக்கார், என்னை நாடி வரும் பக்தர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அப்போ எப்படிங்க நம்மளை கைவிடுவார்? நம்பிக்கையை வச்சுக்கோங்க. ஆனா நம்ம எல்லாருக்கும் தோணும், பாபா சமாதி அடைந்து விட்டாரே நம்மளை காப்பாத்துவாரா அப்படின்னா, கைவிட்டுட்டார் அப்படின்னு நினைத்த அந்த லக்ஷ்மண் மாமாவை காப்பாத்தினார். அதே லக்ஷ்மண் மாமா கிட்ட பாபா கனவுல போய் சொல்றார். என்னன்னா, பாபாவோடைய அந்த பாடி வச்சிருக்காங்க. ஏன்னா பாபா இறந்து போயிட்டார் அப்படின்னு எல்லாரும் சொன்ன உடனே பாபாவோட பாடி ஒரு காட்டுல வச்சிருக்காங்க. எல்லாரும் நான் போன எபிசோட்ல சொன்ன மாதிரி பக்தர்களுக்கு நடுவுல சண்டை, ஹிந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் சண்டை ஏற்படுறது. அப்போ அந்த சமயத்துல லக்ஷ்மண் மாமாவோட கனவுல போய் பாபா சொல்றார், லக்ஷ்மண் மாமா நீ எழுந்துரு, பாப்பு சாஹேப் நினைச்சிருக்கான் நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு, நான் இறந்து போகல, நான் சமாதி மட்டும்தான் அடைந்து விட்டேன். நான் சமாதி அடைந்தாலும் என்னுடைய பக்தர்களுக்காக நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்றார். என்ன ஒரு வார்த்தை பாருங்களேன். தான் வாழ்ந்த வாழ்க்கை, அவர் பூத உடல், அவருடைய சரீரத்தில் அவர் வாழும் பொழுதும் பாபா தனக்காக அப்படின்னு எதுவுமே பண்ணினது கிடையாது. தனக்கு வேணும் அப்படின்னு யாருக்கிட்டேந்தும் எதுவும் வாங்கினது கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மகான் தான் சமாதி அடைந்தாலும் பக்தர்களுக்காக இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு மேல நம்ம வாழ்க்கையில எதை தேடி யாரு தேடிங்க போகணும்? இது இந்த கனவு பார்த்த லக்ஷ்மண் மாமா உடனடியாக அடுத்த நாள் காலையில எழுந்து ஓடி போய் போறார். ஏன்னா ஏன் பாபா என்ன சொல்லியிருக்கார் லக்ஷ்மண மாமா கனவுல, பாப்பு சாயம் நினைச்சிட்டா நான் இறந்து போயிட்டேன் அப்படின்னு, நான் உயிரோடு தான் இருக்கேன், அதனால எப்பவும் போல எனக்கான அந்த காக்கட ஆர்த்திய நீ பண்ணு அப்படின்னு சொல்றார். காக்கட ஆர்த்தி அப்படின்றது காலை ஆர்த்தி. ஆனா காலையில இந்த கனவு வந்த உடனே ஓடி போறார் லக்ஷ்மண் மாமா. காலையில பார்த்தா இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் சண்டை, பாபாவோட பாடியில் நடுவுல வச்சு ஏகப்பட்ட சண்டை, எல்லாரையும் தள்ளி விட்டு லக்ஷ்மண் மாமா பாபா கனவுல வந்த மாதிரி ஆர்த்தி தட்டு எல்லா தீபதூப ஆராதனையோட பாபாக்கு காக்கடார்த்தி பண்ணணும் அப்படின்னு போறார். அந்த இடத்துல லக்ஷ்மண் மாமா பண்ண ஒரு செயல் பக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பாபா உயிரோடு இருக்கிறார் அப்படின்றது இன்னிக்கும் பக்தர்கள் நம்புறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான செயலை நம்ம லக்ஷ்மண் மாமா பண்ணார். லக்ஷ்மண் மாமா அந்த இடத்துல என்ன பண்ணார்? காக்கடார்த்தி பண்றும் பொழுது அதை முடிந்ததுக்கு பிறகு அந்த செயலை பார்த்து கேட்டு மகிழ்ந்து போன பக்தர்கள் பல பேர் உண்டு. அப்படி அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.